You can now make online payments to Sri Jayewardenepura Kotte Municipal Council via GovPay.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்களின் அடிப்படையில் கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் நாவிதன்வெளி பிரதேச சபைக்கான மொத்த ஆசனங்களில் ஐம்பது வீதம் அல்லது அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையை எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவும் பெற்றிருக்கவில்லை என்பதனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இருபத்தி இரண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் பிரகாரம் திருத்தம் செய்யப்பட்ட உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் சட்டத்தின் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் மற்ற உறுப்பினர்கள் தலைவர் பதவிக்காக
மோனிபாஸ் யூஜின். நான் குஞ்சிதமூர்த்தி நொரோஜன் அவர்களை தவிசாளராக
எனவே கௌரவ தலைவர் பதவிக்காக நாவிதன்வெளி பிரதேச சபையினுடைய தலைவர் பதவிக்காக கௌரவ உறுப்பினர் இந்திரன் ரூபசாந்தன், கௌரவ உறுப்பினர் குஞ்சுராமூர்த்தி நிரோஜன் ஆகிய இருவருடைய பெயர்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. சொல்லி முடிவெடுப்பதா அல்லது அதனை ரகசிய முறையில் மேற்கொள்வதா என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை வரப்ப
குணநாதன் புவனரூபன் வெளிப்படையாக.
வெளிப்படையான எம்ஏ நளின் ரகசிய வாக்கு.
இதிலே வித்தியாசமான கருத்துக்களின் அடிப்படையில் ரகசியமான வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கௌரவ உறுப்பினர்கள் தங்களுக்குரிய உயிருக்கு உடைமைகளுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அது தொடர்பில் சபை கூடுதலான கவனம் செலுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. அதற்காக உங்களுடைய முடிவுகளை நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன். இந்த கௌரவமான சபையினுடைய தேவைப்பாடு கௌரவ உறுப்பினர்களுக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தல்கள், உடைமைகளுக்கான அச்சுறுத்தல் வருகிற பொழுது அதில் பொருத்தமான ஒரு தீர்வை மேற்கொள்வது சபையினுடைய தேவைப்பாடு. அதன் அடிப்படையில் இரண்டு உறுப்பினர்கள், கௌரவமான உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்ற கருத்தினை முன்வைத்திருக்கிறார்கள்.
நாங்கள் பகிரங்கமான வாக்கெடுப்படுத்த தான் இங்கே இருக்கிற எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கு இங்கே எங்களுக்கு உயிரச்சுறுத்தல் என்று நாங்கள் எதிர்பார்க்க இல்லை.
அதை நீங்க சொல்ல இயலாது. ஏனைய கௌரவ உறுப்பினருடைய கருத்து அது. பொதுவான விசேடமான காரணங்களை அடிப்படையாக வைத்து ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வது பொருத்தமானதென சபை கருதுகின்றது. அந்த அடிப்படையில்
இல்லை இல்லை.
யாரு? ஓ
வாக்கெடுப்பு ரகசியமா பயங்கரமான்னு சொல்லி
பகிரங்கமான
அதுக்கு ஆதரவு கூடையா இருக்கிற பக்கம் நீங்க பயன்படுத்த.
அதற்கு ரக கூடுதலாக இருப்பதன் பக்கம் போக வேண்டும் என்று சட்டத்திலே குறிப்பிடப்படவில்லை.
இதில் திறந்த வழி வாக்கு சொன்னால் தான் தெரியும்.
அதில் அதை நியாயாதிக்கத்தோட சொல்லுங்க, நியாயாதிக்கத்தோட ஜஸ்டிஃபிகேஷனோட சொல்லுங்க.
ஓ
அப்படி ரகசிய வாக்கெடுப்பு செல்வதனால் எத்தகைய அச்சுறுத்தல் வர முடியும்?
அதான் ஓ எங்களோட உயிருக்கு உடமைகள்
அதை எவ்வாறு எவ்வாறு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ரகசியமாக வாக்களிப்பதற்கு பொதுவான இடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் உயிர் தொடர்பில் உடைமை தொடர்பில் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதால் இந்த கௌரவமான இந்த சபையிலே ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கிறது. அது தொடர்பிலே மிக கூடிய கவனத்தை செலுத்துவதற்கு இந்த சபையிலே உயிர் தொடர்பிலே உடைமை தொடர்பிலே சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது.
எட்டு பேர் சார். எட்டு பேர் இருக்கேன் சார்.
நீங்கள் வெளியிலிருந்து கருத்துக்களை பெற்றுக்கொள்ள முடியாது. கௌரவமாக பார்வையாளராக வருகை தந்திருக்கின்றவர்கள் சபை நடவடிக்கைகளை எந்த விதத்திலும் இடையூறு விளைக்காமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதற்கான ஒரு தேவைப்பாடு இருப்பதனால் கௌரவ தவிசாளரை ஜனநாயக ரீதியாக தெரிந்து கொள்வதிலே, பகிரங்கமாகவோ ரகசியமாகவோ தெரிந்து கொள்வதிலே ஒரு ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதாக சபை ஒரு முடிவை எடுத்துக்கொள்கின்றது. நாங்கள் ஜனநாயக ரீதியாக பொதுவான விடயத்துக்கு சொல்லிக் கொள்வோம். இது தொடர்பில் மேலதிகமான கருத்துக்களை முன்வைக்காமல் நாங்கள் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதற்கான பேலட் பேப்பர்கள் ரெடியாகிறது. உடனடியாக உங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு அந்த பேலட் பேப்பர் தரப்படும். அதிலே உங்களுடைய சுயாதீனமான கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஒரு பெண்மணி உட்பட மூன்று கௌரவ உறுப்பினர்கள் தன்னுடைய உயர் தொடர் உயிர் தொடர்பில் ரகசியமான வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்ற கருத்தினை நியாயபூர்வமாக வெளியிட்டுள்ளதனால் சபை இவ்வாறான முடிவுக்கு வந்திருக்கின்றது. முன்மொழிவுகள் இரண்டு இருக்கின்றது. பகிரங்க வாக்கெடுப்பா அல்லது ரகசிய வாக்கெடுப்புக்கா செல்வது என்பது தொடர்பிலே ஒரு ஒரு மாதிரி பேலட் பேப்பர் இருக்கிறது. தங்களுடைய விருப்பத்தினை பகிரங்கமா அல்லது இரகசியமா என்பதற்கு நேரே புள்ளடியிட்டு அல்லது சரியிட்டு அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த பேலட் பேப்பரானது என்னுடைய கையொப்பத்தின் மூலமாக தரப்படும். வேறு எந்த விதமான பேப்பர்களும் பயன்படுத்தப்படலாகாது.
ம்.
கௌரவ உறுப்பினர் இந்திரன் ரூபசாந்தன் அவர்கள், கௌரவ உறுப்பினர் அமரதாச ஆனந்தன். பகிரங்கமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் அல்லது ரகசியமான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை முன்வைத்தவர்களுள் முதலாவதாக கருத்து தெரிவித்த கோபாலசிங்கம் உதயகுமார் அவர்களை முன்னுக்கு வருமாறு நான் அழைக்கின்றேன். அவ்வாறே கௌரவ உறுப்பினர் அமரதாச ஆனந்த் அவர்களையும் முன்னுக்கு வருமாறு அழைக்கின்றேன். இந்த வாக்கெண்ணுதலை சற்று அவதானிப்பதற்காக ரகசியமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ஐந்து கௌரவமான உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது பகிரங்கமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று எட்டு கௌரவமான உறுப்பினர்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் கௌரவ நாவிதன்வெளி பிரதேச சபைக்கான கௌரவ தவிசாளர் தெரிவினை பகிரங்க அடிப்படையில் மேற்கொள்வது என்ப தீர்மானம் மேற்கொள்ளப்படுகிறது. சித்திரகுமார்,
இந்திரன் ரூபசாமி.
கௌரவ உறுப்பினர் மோசேஸ் போனிஃபஸ் யுஜின்,
கௌரவ உறுப்பினர் சுந்தரமூர்த்தி வினோதன்.
கௌரவ உறுப்பினர் அகமது லப்பை சவுதியா, நாவிதன்வெளி பிரதேச சபைக்கான கௌரவ தவிசாளர் தெரிவு. இந்த கௌரவ தவிசாளர் தெரிவாக்காக இருவருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருந்தது. அந்த இருவருக்கிடையே தாங்கள் வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில், பகிரங்கமாக வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில் கௌரவ இந்திரன் ரூபசாந்தன் அவர்கள் எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவரோடு போட்டியிட்ட கௌரவ உறுப்பினர் குஜரமூர்த்தி நிரோஜன் அவர்கள் ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் நிலாவளி பிரதே நாவிதன்வெளி பிரதேச சபையினுடைய தவிசாளராக கௌரவ உறுப்பினர் இந்திரன் ரூபசாந்தன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை இந்த சபையிலே அறிவித்துக் கொள்கின்றேன். சட்ட ஏற்பாடுகளின் பிரகாரம் கௌரவ தவிசாளர் தெரிவு செய்யப்படுகிற அதே கூட்டத்தில் கௌரவ உப தவிசாளருடைய தெரிவும் மேற்கொள்ளப்பட வேண்டும். கௌரவ உறுப்பினர் குணநாதன் புவரு புவனரூபன் அவர்கள் நாவிதன்வெளி பிரதேச சபையினுடைய உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை சபைக்கு கௌரவ தவிசாளர் அவர்கள் அறிவிப்பு செய்வார். நாவிதன்வெளி பிரதேச சபைக்கான கௌரவ தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்று முடிவுற்றிருக்கின்றது. இறுதியாக கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் நான் திணைக்களம் சார்பாக என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்த கௌரவமான உறுப்பினர்களுக்கு.